கிழக்கிந்திய கம்பெனியில் முக்கிய புள்ளியாக திகழ்ந்த ராபர்ட் கிளைவின் மகள் ஹென்ரிட்டாவின் இல்லமாக ஒரு காலத்தில் இருந்தது பவிஸ் கோட்டை. பதிமூன்றாம் நூற்றாண்டில் இந்த கோட்டை கட்டப்பட்டது. இந்தியாவில் இருந்த காலத்தில் கிளைவ் நிறைய செல்வங்களை சேர்த்தார். அவர் இங்கிலாந்திற்கு திரும்பும்போது இந்தியாவின் உள்ளூர் ஆட்சியாளர்களிடம் பரிசாக பெற்றது, திருடியது என அவரிடம் அதிக செல்வ வளம் குவிந்திருந்தது. அவ்வாறு கொண்டுவரப்பட்ட ஆயிரக்கணக்கான பொருட்கள் இந்த கோட்டையில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதை நேஷனல் ட்ரஸ்ட் பராமரிக்கிறது.
So Gagan, we're about to enter the Clive Museum, mm-hmm. which is full of hundreds of artifacts from India.
Gagan, நாம் இப்போது கிளைவின் அருங்காட்சியகத்திற்குள் செல்லப் போகிறோம்.
This
இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஆயிரக்கணக்கான பொருட்கள் இங்குள்ளன. இதில் பல பொருட்கள் திப்பு சுல்தானுடன் தொடர்புடையவை. இதுதான் பல்லக்கு. ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பிளாசி போரில் கிளைவால் வீழ்த்தப்பட்ட நவாப் சிரஜ் உத் தௌலாவுக்கு தொடர்புடையது. கிளைவின் அருங்காட்சியகத்திற்கு வரும் அனைவருமே இதை பார்க்கவே வருகிறார்கள். திப்பு சுல்தானின் அரியணையை அலங்கரித்த பொருட்களில் ஒன்று இது. திப்பு சுல்தான் கொலை செய்யப்பட்ட பின் அவரின் அரியணையில் இருந்த அளவு கடந்த தங்கத்தை பார்த்தவர்கள் அதனை அங்கேயே விட்டு வைக்காமல் நான்கு துண்டுகளாக வெட்ட முடிவு செய்தனர்.
Then and there, without informing any of the generals, they decided then and there to cut into four pieces.
இன்று இதன் மதிப்பு என்ன?
Today's money.
<laughs> I don't think this is going to be for sale.
Right.
I think it's historic and cultural value. This
இது விற்பனைக்கு வரும் என்று எனக்கு தோன்றவில்லை. இதன் பொருள் மதிப்பை விட இதன் வரலாற்றுச் சிறப்பும் மற்றும் கலாச்சார மதிப்பும் மிக மிக அதிகம் என நினைக்கிறேன். இங்கு உள்ள காட்சிப் பொருள்களில் இவை திப்பு சுல்தானுடன் தொடர்புடையவை. இது திப்பு சுல்தான் தங்க பயன்படுத்தும் கொட்டாய். அவர் போருக்கு சென்றாலோ வேறு பயணங்களுக்கு சென்றாலோ அதிகாரிகளை சந்திக்க, அன்றைய சபையை நடத்த, ஓய்வு எடுக்க இதை பயன்படுத்தியுள்ளார். இது பவிஸ்க்கு எடுத்து வரப்பட்ட போது பல ஆண்டுகளாக சம்மர் பார்ட்டிகளில் கொட்டாய் போடப்பட்டு மக்கள் உள்ளே உட்கார அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திப்பு சுல்தானின் வீழ்ச்சி மற்றும் மரணம் மீதமிருந்த இந்தியாவை கைப்பற்றுவதற்கான தடைகளை உடைத்தது. இதை எடுத்துக்காட்டும் விதமாக இது உள்ளது என நாம் பொருள் கொள்ளலாம் என நினைக்கிறேன்.
Sultan, which cleared the way for the conquest of the rest of India.
இருநூற்று எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ஒரு காலத்தில் பலராலும் விரும்பப்பட்ட மைசூரின் மன்னர் திப்பு சுல்தான் தற்போதுள்ள இந்தியாவில் மிகவும் சர்ச்சைக்குரியவராக பார்க்கப்படுகிறார். சிலர் அவரை மிகவும் துடிப்பான விடுதலை போராளி என்று அழைத்தாலும் சிலரோ அவரின் பெயர் இந்திய வரலாற்றிலிருந்தும் பள்ளி பாட புத்தகங்களிலிருந்தும் நீக்கப்பட வேண்டும் என்கின்றனர். அவர் இந்துக்களை கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ததாகவும் கிறிஸ்துவர்களை தண்டித்ததாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
When I, when I weigh up Tipu's good and his bad, he is not what he's demonized as.
Tipu சுல்தானின் குணங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது பலரால் குறிப்பிடப்படுவது போல அவர் மோசமானவர் இல்லை. அவர் மோசமாக நடந்து கொள்வதற்கான திறன் இருந்த போதிலும் அவரிடம் இரக்க குணமும் அன்பு செலுத்தும் குணங்களும் இருந்துள்ளன.
அவர் தன்னை ஒரு வெளிநாட்டினராகவோ ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளராக மட்டும் பார்க்கவில்லை. அந்த மண்ணின் மைந்தனாக தன்னை பார்த்தார். நான் சிரிங்கப்பட்டணத்திற்கு சென்றபோது அங்கிருந்த ஒவ்வொருவரும் என்னிடம் கூறியதெல்லாம், நாங்கள் வேறென்ன சொல்வது, அவரே எங்கள் மண்ணை ஆண்ட மன்னர் என்றார்கள். வேறொருவர், வாழ்க்கையில் அனைத்தையும் அவர் கைவிட்டார். சொந்த குடும்பமும் அதிகாரிகளுமே அவருக்கு துரோகம் செய்தனர். இருப்பினும் கடைசி மூச்சுள்ள வரை அவர் போராடினார். இப்போது இந்தியர்கள் அவரை தவறாக பேசுவதை பார்க்க வருத்தமளிக்கிறது என்றார். இது மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன்.